வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11ஆம் பாவமும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து 12 பாவங்கள் இருக்குது. அதில் 11ஆம் பாவங்கிறது வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் சொல்லப்படுகிறது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் சொல்லப்படுகிறது. அது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து 10, 11 இதில் வந்து 7ஆம் அதிபதி இருந்தாவோ இல்லை 7ஆம் அதிபதி பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து அவங்க தொழில் வேலைக்கு போயிட்டுருக்க பெண்ணாக வர்றக்கோ இல்லை வேலைக்கு போயிட்டுருக்க ஆண் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு வரன் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு விஷயம் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, 7ஆம் அதிபதி 11 இருந்துச்சு அப்படின்னா தனக்கு வரக்கூடிய வரன் வந்து எப்போவும் லாப நோக்கத்தோடு தான் ஒருத்தர்கிட்ட பழகுவாங்க. லாப நோக்கம் அவங்கக்கிட்ட எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை 11ஆம் அதிபதி 7ல் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இல்லை, அதாவது அவங்களுடைய கணவரோ இல்லை மனைவியோ வந்து வேலைக்கு போய் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து சேமித்து அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிற விஷயம் ஐடியா எல்லாமே இவங்கக்கிட்ட வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து 11ஆம் பாவத்தில் வந்து புதன் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து உங்களோட 7 கூடையோரே வந்து புதனாக இருந்து 11ஆம் பாவத்தில் இருந்து அப்படின்னா அவங்களோட வரக்கூடிய வரனோட தன்மை எப்படின்னா எப்பவுமே வந்து வியாபார நோக்கத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து எந்த விஷயத்தையும் கணக்கு போட்டு அவங்க வந்து செலவு செய்வாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ 11ஆம் பாவம் அப்படின்னு எடுத்துட்டோமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், லாபங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. இதோ ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு விஷயம் நீங்கள் வந்து லைஃப்பில் செய்கிற மாதிரி இருந்தாலும் அந்த 11ஆம் பாவ அதிபதியோ இல்லை 11ஆம் பாவத்தோட கனெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக அது வந்து சந்தோஷம் நிறைந்ததாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். உதாரணமாக வந்து ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னா 2, 7, 11 இதில் 5ஆம் இடம் சம்பந்தம் பெறும்போது என்ன நடக்கும் அப்படின்னா காதல் திருமணம், இல்லை தனக்கு பிடித்த ஒரு ஆண் தனக்கு பிடித்த ஒரு பெண்ணை பார்த்து பழகுனதவங்களாக இருப்பாங்க, இல்லை வந்து கொஞ்சம் சில நாட்கள் தான் பழகியிருப்பாங்க, அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த காதல் மூலியமாக வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ 5ஆம் இடம் காதல், இது கூட வந்து 11ஆம் இடம் சேரும்போது என்ன நடக்குதுன்னா பெற்றோர்கள் சம்மதித்து சந்தோஷமாக ரொம்ப கிராண்டாக கல்யாணம் நடக்குது பார்த்தீங்களா, அதிக செலவு பண்ணி அவங்களுக்கு பிடித்த மாதிரி எல்லா விஷயத்தையும் செஞ்சு திருமணம் நடக்கிறதுக்கெலாம் வந்து 11ஆம் பாவம் வந்து சம்பந்தம் பெறணும். 11ஆம் அதிபதி வந்து 7 கூட 7ஆம் அதிபதியோடவோ இல்லை லக்னத்தில் லக்னாதிபதியோடவோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு யோகம் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கணும், பிரச்சனை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 11ஆம் பாவ அதிபதி இல்லை 11ஆம் பாவத்தோட லக்னாதிபதி இல்லை லக்னத்தில் 11ஆம் அதிபதி சம்பந்தம் பெறும்போது கண்டிப்பாக அந்த விஷயத்தை முழுசாக அனுபவிப்பீங்க.
ஸோ நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சசி மகா யோகம், அதாவது வந்து செவ்வாயோடது சனியோடது, மாளவிகா யோகம் சுக்கிரனோடது, இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு இருந்தாலும் கூட அந்த யோகத்தை வந்து அனுபவிக்கக்குண்டான விஷயங்கள் வந்து இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு 6, 8, 12 இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு கான்செப்ட்டு. ரெண்டாவது என்னென்னு பார்த்தோம்னா அந்த சுக்கிரன் லக்னாதிபதியோடவோ இல்லை லக்னத்தோடவோ சம்பந்தம் பெற்று ஆட்சி உச்சம் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் வந்து அதோட யோகத்தை வந்து நல்லபடியாகவே கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது 11ஆம் பாவம் வலுத்திருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது வந்து 11ஆம் அதிபதி தசை வருதான்னு பார்க்கணும். இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக பார்த்து தான் வந்து திருமண பொருத்தத்தையே பார்க்கணும். ஏன்னா 7ஆம் அதிபதி பலம் குன்றி 7ஆம் அதிபதி வந்து பலவீனமாக இருந்து அதே மாதிரி 11ஆம் அதிபதி பலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த முதல் திருமணங்கிற விஷயங்கள் வந்து அந்தளவுக்கு வந்து திருப்தியாக போகாது வாழ்க்கை. இரண்டாவது திருமணத்தை நோக்கி வரக்கூடிய வாழ்க்கையை வந்து அந்த கட்டத்துக்கு இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த தசா புத்தி நடந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக தசை நடக்கணும், அப்போ தான் அதோட வேலையே நடக்கும். அதனால் வந்து இதுலேயும் நிறைய கான்செப்டில் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு 7ஆம் அதிபதி நீசமாயிருச்சுங்க, 11ஆம் அதிபதி ஆட்சி உச்சமாக இருக்குது, ஸோ எனக்கு அப்படி நடந்துருமான்னு கேட்க வேண்டாம். நிறைய சூட்சுமங்கள் பார்க்கணும். அந்த 7ஆம் அதிபதி நீசமானாலும் நீச பங்கமாக அது என்ன டிகிரியில் இருக்குது, என்ன சாரம் வாங்கியிருக்கு, ஸ்தான பலம் இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி 11ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் மட்டும் இருந்தால் பத்தாது, அது என்ன மாதிரி பலத்தோடு இருக்குது அப்படிங்கிற பொசிஷனையும் பார்த்து தான் நம்ம வந்து முடிவுக்கு வரணும். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பொதுவான விதிகள் தான், நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த 11ஆம் அதிபதி வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து தசை நடத்தும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, நண்பர்கள் வட்டம் அதிகரிக்கும், பணம் லாபங்கள் அதிகரிக்கும். அந்த பணம், அதாவது அந்த 11ஆம் அதிபதி லாபமாக, அதாவது பலமாக இருக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே கொடுக்க ஆரம்பிக்கும். இதில் மூணாவது நம்ம அடுத்தது என்னென்னு பார்த்தோம்னா வந்து குடும்பத்தில் வந்து அந்த 11ஆம் அதிபதி தசை நடத்தும் போது வந்து இரண்டாவது, அதாவது வந்து மறைமுகமான அந்த திருமண வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது 7ஆம் அதிபதியை பொறுத்து தான் 11ஆம் அதிபதி எந்த பலமாக இருக்குது பொறுத்து அந்த ஒரு நபர் அந்த இடையில வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். எப்பவுமே 11ஆம் அதிபதி வந்து தசை நடத்தும் போது ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அது சுக்கிரனே வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக வந்து இல்லை 11ல் உட்காந்து தசை நடத்தும் போதோ, இல்லை புதன் 11ஆம் அதிபதியாக வந்து அந்த 11ஆம் இடத்தில் தசை நடத்தும் போது கண்டிப்பாக வந்து பெண்கள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். காதல் விஷயத்தில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அதோட காரகத்துவம் கண்டிப்பாக வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது அந்த சுக்கிரன் வந்து ஒரு சில பேருக்கு வந்து இப்போது ஒருத்தருக்கு வந்து விருச்சிக லக்னமாக இருக்குது, 11ல் சுக்கிரன் இருக்குன்னா சுக்கிரன் நீசம். பட் அந்த தசை நடத்துது, சுக்கிர திசை நடத்துதுன்னா நம்ம எப்படி எடுத்துக்கோன்னா, நீசமான சுக்கிரன் வந்து தன்னுடைய தகுதிக்கு குறைவான இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க வந்து உங்கள் லைஃப்பில் வந்து வருவாங்க. அவங்க மூலிமா வந்து குடுக்கல் வாங்கல் இல்லை வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்கள் லைஃப்குள்ளே வந்து வர்றது வந்து உங்களோட 7ஆம் அதிபதியை பொறுத்து 5ஆம் அதிபதி வந்து 11ஆம் அதிபதியோட கனெக்ஷன் ஆச்சு அப்படின்னா 5ங்கிறது காதல். ஸோ அந்த ஒரு டைமில் கூட 11ஆம் அதிபதி ஆக்டிவேஷன் ஆகும்போது 5 11 காம்பினேஷனால் காதல் வரலாம். திருமணத்துக்கு பிறகு இன்னொரு காதல் வர்றது, இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 11ஆம் அதிபதி இந்த அளவுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது இந்த 11ஆம் வெறும் லாபத்தை மட்டும் எடுத்துக்காமல் இந்த மாதிரி வந்து அடுத்தது அந்த பெண்கள் விஷயம் புதன்கிற 11ஆம் இடத்துல இருந்தாவோ இல்லை 11ஆம் அதிபதியாக வந்து தசை நடத்தும் போது கடன் கொடுக்கும். ரெண்டாவது வந்து இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட கையெழுத்து போடுறது, ஜாமீன், இந்த மாதிரி விஷயத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னொன்று புதன்கிறது காதல் கிரகம். ஸோ இந்த காதல்ங்கிற விஷயத்தையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ வந்து அந்த சமயத்தில் தான் வந்து புதன் ஒருத்தருக்கு லோ டிகிரியாக இருக்கா, சுக்கிரன் ஒருத்தருக்கு லோ டிகிரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் லோ டிகிரியாக இருக்கோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை தொட்டியோ இல்லை அந்த கிரகத்தோட ஆதிபத்தியத்தை தொட்டு உங்களோட அந்த என்ன சொல்கிறது அதிகமாக அதுக்கு ஏங்குவீங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி அந்த லோ டிகிரி சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோட தசை நடத்தும் போது அதை மூலிமா நமக்கு பெனிஃபிட் குறைவாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எந்த பெனிஃபிட் குறைவாக இருந்தாலும் அதை தொட்டு தான் வந்து அதிகப்படியாக ரிஸ்க் எடுப்போம். அப்போ வந்து அதை தொட்டு நமக்கு வந்து லாபங்கள் இல்லை அப்படின்னாலும் கூட அதன் மேலே தான் ஆர்வமும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ ஒருத்தருக்கு புதன் லோ டிகிரியாக இருந்து 11ஆம் இடத்துல தசை நடத்துது அப்படின்னா கண்டிப்பாக வந்து திருமண வாழ்க்கையில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா திருமணத்துக்கு முன்னும் சரி, திருமணத்துக்கு பின்னும் சரி. திருமணத்துக்கு முன்னாடி வந்து காதல்ங்கிற விஷயம் வந்துட்டு போகும். அதில் வந்து லோ டிகிரியே இருக்குது புதன் அப்படின்னா ரொம்ப தீவிரமாக திருமணம், தீவிரமாக கல்யாணம் பண்ணக்கூடிய, தீவிரமாக காதல் பண்ணக்கூடிய விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதாவது வந்து அந்த பொண்ணு ஒரு பொண்ணு வந்து விரும்பவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து ஒன் சைடாக விரும்பி அவங்களுக்காகவே வந்து தன்னை உயிரை மாற்றிக்கிற அளவுக்கு வந்து ஒரு சில விஷயமெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாமே வந்து இவங்க தான், இந்த புதன் லோ டிகிரியாக இருக்கிறவங்க தான். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தா அப்படின்னா வந்து அந்த புதன் அஸ்தமாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே நல்லபடியாக அந்த காதல் போயிட்டு இருந்தாலும் அஸ்தமாதிபதி தசை புத்தியாக வந்து, ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு 8க்கு 11க்கு புதன் தான் வர்றாரு. அந்த புதன் புத்தி புதன் தசை காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த புதன் நல்லபடியாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதோட வீரியம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அப்போ என்ன நடக்கும்னா நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்போது லக்னாதிபதியும் வந்து பலம் குன்றி இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றது கஷ்டமாக போயிடும். அப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா மற்ற எந்த கிரகங்கள் வந்து இதே லக்னாபதியை விட கொஞ்சம் பலம் குறைவாக இருந்துச்சுன்னா ஏன்னா இவங்க சமாளிச்சுக்குவாங்க, அந்த பெண் விட்டுட்டு போனால் கூட இவங்க சமாளிச்சுக்குவாங்கங்கிற விஷயம் எல்லாமே லக்னாதிபதியை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அந்த தசை வந்து லக்னாதிபதி ஸ்ட்ராங் இல்லாமல் புதன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதில் நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த புதனோட 5 குடையவரும் சேர்ந்து இல்லை 5ஆம் அதிபதி பார்த்து இல்லை 5 கூடிய ஒரு சாரம் வாங்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த காதலில் ரொம்ப தீவிரம் காட்டுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் எப்படின்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இரண்டாவது அவங்கக்கிட்டேயே வந்து இவங்க தான் எனக்கு வேணுங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க. அதெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கிரகத்தோட வேலை தான். ஸோ எல்லா மனுஷங்களும் நல்லவர்கள் தான், யாரும் வந்து கெட்டவர்கள் கிடையாது. இந்த உலகத்தை பொறுத்தவரை எல்லாரும் நல்லவங்க தான். சூழ்நிலை கிரகத்தோட தன்மை தான் அவங்கள மாற்றுறதே தவிர மற்றபடி வந்து ஒரு விஷயம் பண்ணுறனால அவங்க கெட்டவங்கள எல்லாமே கர்மா தான், கர்மா வழியில தான் போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த காலகட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து தெளிவானதுக்கப்புறமும் கூட அவங்கள வந்து நம்ம வந்து தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்குறது ரொம்ப தப்பு. ஸோ அதனால் வந்து யாருமே வந்து நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, யாருங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாமே கர்மா அப்படி தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கிரகத்தோட வேலைக்கு தகுந்த மாதிரி தான் அவங்கெல்லாம் வந்து மாறிட்டு இருக்காங்க. ஸோ ஒருத்தர் நல்ல சூழ்நிலையில் இருக்கிறாங்க, திடீர்னு ஒருத்தர் கொல்றாங்க அப்படின்னா அந்த கோவத்தினால கொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த கோவம் அந்த விஷயத்தில் தேவையே இல்லை. ஒரே சடனாக அந்த ஒரு வேலையை பண்ணுறாங்கன்னா அந்த கிரகம் அந்த இடத்துல தூண்டி விடுறது தான். ஸோ எல்லா காலகட்டமும் நம்ம வந்து விதிக்கப்பட்டது நடந்துகிட்ருக்கு, அதுக்கு நம்ம வந்து ஒரு கருவியாக போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து இது. அப்போ நம்ம இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுனா கோவிலுக்கு போங்க, புண்ணியங்கள் நிறையா பண்ணுங்க. அது செய்ய செய்ய நமக்கு வந்து இந்த சாபமாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து கிரகத்திலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த விஷயம் நடக்குதோ நடக்கலையோ ஓரளவுக்கு தடுக்கலாம். அதே மாதிரி அதுக்குண்டான வழிமுறை வந்து கடவுள் மூலிமா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இந்த 11ஆம் பாவத்தை தொட்டு திருமண வாழ்க்கையை வந்து இந்த 11ஆம் தசை புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறங்கிற விஷயத்தை எடுத்துக்கோங்க. மற்றபடி தொழில் ரீதியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த 11ஆம் பாவாதிபதி வந்து பலவீனத்தை பொறுத்து தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர பலமாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா ஆசா பாசத்துக்கும் எந்த ஒரு சந்தோஷம் அனுபவிக்கணும் அப்படின்னாலும் 11ஆம் அதிபதி வந்து நம்மளோட லக்னத்தோடவோ லக்னாதிபதியோ சேரணும். தசையோடு சேர்ந்தாலும் ரொம்ப நல்லது. ஒருத்தருக்கு நல்லபடியாக படிப்பு வருது, ஈஸியாக அவங்களுக்கு எல்லா விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா 9ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் இருக்கணும். ஒருத்தருக்கு வந்து பாகியமாக கிடைக்கிறதுக்கு 9ஆம் அதிபதி சேர்ந்துருக்கணும் லக்னாதிபதியோட. அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்தில் வந்து பேர் புகழ் வாங்கணும்னா 5ஆம் அதிபதி சேர்ந்துருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி 11ஆம் அதிபதி சேர்ந்துச்சுன்னா அந்த விஷயம் அவங்க ஹாப்பியாக பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிறோம். அப்போ ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை அப்படின்னா காதல் திருமணமாக இருந்தால் 2, 5, 7, 11 கண்டிப்பாக இருக்கணும். இதுலேயே இன்னொரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். மறு திருமணம் அப்படிங்கிறது இருக்குது. ஒருத்தருக்கு டிவோர்ஸ் ஆகிருக்கும், மறு திருமணம் பண்ணணும் அப்படின்னா 4ஆம் இடத்த அதிபதி வந்து அதிபதியோட தசை புத்தி நடக்கும்போது பெற்றோர்கள் சம்மதித்து திருமணம் நடத்தி வைப்பாங்க. ரெண்டாவது திருமணம்.
ஓகேங்களா? அப்போ அந்த பெற்றோர் சம்மதித்து திருமணம் நடக்கணும் அப்படின்னா 4ஆம் அதிபதியோட தசாபுத்தி நடக்கணும். அந்த 4ஆம் அதிபதியோட 11ஆம் அதிபதியும் சேர்ந்து தசாபுத்தி நடத்தும் போது என்ன நடக்கும்னா, பெற்றோர்கள் விருப்பப்படியும் இவங்களோட இரண்டாம் திருமணம் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சம்மதித்து சந்தோஷமாக அந்த திருமணத்தை நடத்துவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதுலேருந்து என்னென்னா 11ஆம் பாவத்தை பொறுத்து நெகட்டிவ்ங்கிறது என்ன அப்படின்னா, 7ஆம் அதிபதி வந்து வலு குறைந்து 11ஆம் அதிபதி பலமாக இருந்தால் கண்டிப்பாக கவனிக்கப்படணும் அந்த தசாபுத்தியில். அதே மாதிரி வந்து அந்த 11ஆம் அதிபதி தசை வரலைன்னா பிரச்சனை இல்லை, வருது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து 7ஆம் அதிபதி பலவீனமாக இருக்குன்னா அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி வந்து கல்யாண வாழ்க்கையை வந்து கொஞ்சம் சிறிது வந்து தள்ளி வைக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அதாவது தன்னுடைய தகுதி குறைந்து திருமணம் பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இல்லை கலப்பு திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது வந்து அந்த 11ஆம் அதிபதியோட அமைப்பை வந்து நம்ம வந்து தோஷத்தை வந்து நம்ம குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் முன்னக்கூட்டியே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற போது அதுக்குண்டான விழிப்புணர்வோடு இருந்துட்டோம் அப்படின்னா ஸோ நம்மக்கிட்ட அந்த விஷயம் வரும், வராமல் போகாது. வந்தாலும் அதை தவிர்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து எப்போவுமே லேட்டாக திருமணம் பண்ணணும். ஒருத்தருக்கு 7ஆம் அதிபதி வந்து வலு குறைவாக இருக்குது, 11ஆம் அதிபதி வலுவாக இருக்குது அப்படின்னா சிறு வயதிலே திருமணம் பண்ணக்கூடாது. ஒரு பெண்ணாக இருந்துச்சுன்னா 26, 27 வயசுக்கு மேலே தான் திருமணம் பண்ணணும். ஒரு ஆணாக இருந்துச்சுன்னா 30, 32 வயசுக்கு மேலே தான் திருமணம் பண்ணணும். ஏன்னா இருதார யோகம் அங்கே வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த 11ஆம் பாவ அதிபதியை பொறுத்து அந்த மகிழ்ச்சியான விஷயங்கள், நண்பர்கள், அதே மாதிரி வந்து மூத்த சகோதரர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த பாவத்தோடு அடங்கி இருக்குது. அதையும் தாண்டி இந்த பலதார திருமணம், இருதார யோகம், இந்த விஷயமும் அடங்கி இருக்கிறனால வந்து அது லக்னத்தோடவோ லக்னாதிபதியோட தொடர்பு கொள்ளும் போதோ இல்லை 5ஆம் அதிபதியோடவோ இல்லை 7ஆம் அதிபதியோட தொடர்பு கொள்ளும்போது அதுக்குண்டான பலம் பலவீனத்தை பொறுத்து சில விஷயங்கள் நடக்கும் பட்சத்தில் வந்து நம்ம அதை பார்த்து தான் வந்து இந்த திருமண பொருத்தத்தை வந்து பார்த்து திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஓகேங்களா? ஸோ வேறு வந்து இது எல்லாமே பொதுவான விதிகள் தான். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் என்னோடய ஜாதகத்தில் இருக்கும்போது எனக்கு நடக்குமாங்கிற
பயம் வேண்டாம்.
வந்து ராகு இருக்குது அப்படின்னா ஆசையை வந்து பெருசுப்படுத்தும். இதே கேது இல்லை வக்ரமான கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நெகட்டிவாக நடக்கிறது, இல்லை ஆசைகள் பெரிய ஆசையாக போகாமல் அது கட்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 11ஆம் பாவத்தை தொட்டு நிறைய விஷயம் இருக்குது. முக்கியமான விஷயத்தை தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 7, 8, 11 இதில் கனெக்ஷன் ஒன்று. ரெண்டாவது வந்து 8ஆம் அதிபதி பார்வை இல்லை 8ஆம் இடத்துல போய் 11ஆம் அதிபதி இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா 11ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியோட சாரம் வாங்குறது, இல்லை 11ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சாரம் வாங்குறது. இந்த மாதிரி சாரம் பெற்று ஒரு தசை புத்தி நடத்தும் போது 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி சாரம் பெற்று தசை புத்தி நடந்தாலும் மறைமுகமாக தொடர்புகள் வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த சாரம் பெற்றிருந்தாலும் அது ராகு கேதுவோட கிரகணத்தில் இருக்கான்னு பார்க்கணும். இல்லை வந்து ஸ்தான பலம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அஸ்தங்கமாக இருக்கலாம் சூரியனோட.
நீசம், வக்ரம் இதையெல்லாம் பார்த்து தான் வந்து அந்த வேலையை அந்த அதாவது வந்து மறைமுகமான தொடர்புகள் வந்து நடக்குமா, இல்லை அது நடந்தாலும் நீண்ட நாள் தொடருமா அப்படிங்கிற விஷயத்தை இல்லாமல் நிறைய பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.